ஆசிரியம் நேயர்களுக்கு வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் உங்களுடன் இணைவதை இட்டு மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று நாம் நாட்காட்டியின் பாகம் 2 தொடர்பாக கலந்துரையாட உள்ளோம். இந்த பாகம் 2இல் இக்குறிப்பிட்ட 7 வினாக்கள் தொடர்பாக எவ்வாறு விடையளிக்கலாம், இலகுவாக விடையளிக்கலாம் தொடர்பாக நாம் இன்று கலந்துரையாட உள்ளோம். அதற்கு முன் நீங்கள் இன்னும் ஆசிரியம் பேஜுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போதான் நாங்கள் வழங்கக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கப்பெறும். சரி, இப்பொழுது முதலாவது வினாக்குள் செல்வோம்.
முதலாம் வினா, 2010ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி வெள்ளிக்கிழமையாகும் எனின் அவ்வாண்டிலுள்ள வெள்ளிக்கிழமைகளின் எண்ணிக்கை யாது? அதாவது 2010ஆம் ஆண்டில் முதலாம் திகதியாக இங்கு வெள்ளிக்கிழமை தரப்பட்டுள்ளது. ஜனவரி மாதத்தில் மட்டும் 1, 2, 3, 4, 5 வெள்ளிக்கிழமைகள் காணப்படுகின்றது. அதே போல் பிப்ரவரி மாதத்தில் 1, 2, 3, 4, 4 வெள்ளிக்கிழமைகள் காணப்படுகின்றது. இதே மாதிரியாக இந்த வருடத்தில் மொத்தம் எத்தனை வெள்ளிக்கிழமைகள் காணப்படும் அப்படிங்கிறது தான் இங்கே வினா. சரியா? இதை எவ்வாறு இலகுவாக தீர்க்கலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். 2010ஆம் ஆண்டு என்பது ஒரு சாதாரண வருடம். சாதாரண வருடத்தில் 365 நாட்கள் காணப்படும். அதை நம்ம 7 கிழமைகளால் வகுக்க போகின்றோம். சரியா? வகுத்தோம் என்று சொன்னால் 36இல் 5 முறை, 36இல் 5 முறை, 7 5 35, மிகுதி 1 15. இந்த 5 கீழே எடுத்தோம்னு சொன்னால் 15, 15இல் 7 2 முறை, 7 14, மிகுதி 1. சரியா? இதில் 7 கிழமைகளும் 52 தடவைகள் வந்துவிட்டன. மிகுதி ஒரு நாளும் காணப்படுகின்றது. சரிதானே? இந்த மிகுதி ஒரு நாளை எந்த கிழமைக்கு வழங்கலாம் அப்படின்ட்டு பார்த்தா ஜனவரி 1ஆம் தேதியாக தொடங்குகின்ற இந்த வெள்ளிக்கிழமை தான் இந்த மிகுதி ஒரு நாளாகவும் கிழமையாகவும் காணப்படும். இதை வந்து நம்ம முதல் வீடியோவிலையும் பார்த்துருக்கோம். நாட்காட்டி தொடர்பான முதல் வீடியோவிலும் இது சம்பந்தமாக நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இந்த மிகுதியாக வார இந்த ஒரு நாளை வெள்ளிக்கிழமைக்கு தான் நம்ம கொடுத்தாகணும். சரியா? ஆகவே மிகுதி ஒன்று வெள்ளிக்கிழமையாக காணப்படும். இப்பொழுது மொத்தம் 52 தடவை, அதோட இந்த ஒன்றை கூட்டினால் 53 தடவை வெள்ளிக்கிழமை மாத்திரம் காணப்படும். சரிதானே? ஆகவே அந்த வருடத்தில் மொத்தம் 53 வெள்ளிக்கிழமைகள் காணப்படும். மற்ற கிழமைகள் ஒவ்வொன்றும் 52 தடவை காணப்படும். சரிதானே? வெள்ளிக்கிழமை தவிர்ந்த மற்ற ஏனைய கிழமைகள் அனைத்துமே 52 தடவைகள் காணப்படும். சரிதானே? வினா இலக்கம் 2. 2008ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை எனின் அவ்வருடத்தில் உள்ள வியாழக்கிழமைகளின் எண்ணிக்கை யாது? இதுவும் முதல் கேட்கப்பட்ட ஒரு வினா வகை போலவே தான். இப்போ இதில் முதலாம் தேதியாக செவ்வாய்க்கிழமை தந்திருக்காங்க. அந்த வருடத்தில் வரக்கூடிய வியாழக்கிழமைகளின் மொத்த எண்ணிக்கை எத்தனை அப்படின்ட்டு கேட்குறாங்க. இதுவும் முதல் மாதிரியே செய்து பார்ப்போம். ஆனால் 2008ஆம் ஆண்டு என்பது ஒரு லீப் வருடம். ஆகவே அங்கு 366 நாட்கள் காணப்படும். அந்த 366 நாட்களை 7 கிழமைகளால் நம்ம இங்கே வகுக்கப் போகின்றோம். வகுத்தோம் என்று சொன்னால் 36ல் 5 முறை, 7 5 35, மிகுதி 1, 6 கீழே எடுத்தோம் என்று சொன்னால் 16, 16ல் 2 முறை, ஈரேழு 14, மிகுதி 2. சரிதானே? அதாவது 7 கிழமைகளும் 52 தடவை வந்த பிறகு 2 நாட்கள் மீதமாக என காணப்படுது. சரியா? இப்போ இந்த 2 நாட்களை எந்தெந்த கிழமைக்கு வழங்கலாம் அப்படின்னு சொன்னால், இந்த 2ல் வார முதலாவது நாளை ஜனவரி 1ஆம் திகதியான செவ்வாய்க்கிழமைக்கு தான் கொடுக்க இயலும், முதல் வினாவில் பார்த்த மாதிரியே. சரிதானே? ஆகவே அந்த முதலாம் நாள் செவ்வாயார் காணப்படும். அதுக்கு அடுத்த நாளாக காணப்படும், அடுத்த மிகுதியாக காணப்படுகின்ற அடுத்த நாள் செவ்வாய்க்கு அடுத்த நாளாகிய புதன்கிழமையாக காணப்படும். சரிதானே? ஓகே, இப்போது மற்ற கிழமைகள் எல்லாமே 52ஆக காணப்படும் போது இந்த 52ஓட இந்த ஒரு நாள் கூட்டி 53 செவ்வாய்க்கிழமைகளும் அதே போல் 53 புதன்கிழமைகளும் காணப்படும். அதாவது செவ்வாய்க்கிழமையும் புதன்கிழமை மாத்திரம் 53 தடவைகள் காணப்படும். ஏனைய கிழமைகள் யாவுமே 52 தடவைகள் மாத்திரம்தான் காணப்படும். இப்பொழுது வினாவாக அங்கு காணப்படும் வியாழக்கிழமைகளின் எண்ணிக்கை யாது அப்படின்றதானே கேட்குறாங்க. வியாழக்கிழமைகளின் எண்ணிக்கை 52ஆக காணப்படும். ஓகே தானே? சரி, இப்பொழுது இந்த டேபிளை கொஞ்சம் பாருங்கள். இது சாதாரண வருடம் ஒன்றில் முதலாம் திகதியாக செவ்வாய் காணப்படுகின்றது. முதலாம் திகதியாக செவ்வாய் காணப்படும் போது ஒரு சாதாரண வருடத்தில் அந்த செவ்வாய்க்கிழமை மாத்திரம் 53 தடவைகள் காணப்படும். ஏனைய கிழமைகள் யாவுமே 52 தடவைகள் மாத்திரம்தான் காணப்படும். இதே லீஃப் வருடம் ஒன்றில் முதலாம் திகதி செவ்வாய்க்கிழமை என்று சொன்னால் அந்த செவ்வாய்க்கிழமையும் அதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய புதன்கிழமை மாத்திரம் 53 தடவைகள் காணப்படும். ஏனைய கிழமைகள் யாவுமே 52 தடவைகள் மாத்திரம்தான் காணப்படும். இதிலிருந்து நீங்கள் எடுக்கக்கூடிய ஒரு பொதுமுடியாகவும் இதை நீங்கள் கொள்ளலாம். ஓகே தானே? சரி, இப்போ அடுத்த வினாக்குள்ளே நம்ம போகலாம். வினா இலக்கம் 3. ஞாயிற்றுக்கிழமைகள் 5 கொண்ட ஜனவரி மாதத்தில் அஞ்ஞாயிற்றுக்கிழமைகளின் திகதிகளை கூட்டினால் வரக்கூடிய ஆகக்கூடிய பெருமானம் என்ன அப்படின்ட்டு கேட்குறாங்க. அதாவது ஜனவரி மாதம் என்று சொன்னால் அது 31 நாட்கள் கொண்ட மாதமாக காணப்படும். அந்த மாதத்தில் ஞாயிற்றுக்கிழமைகளின் திகதிகளின் ஆகக்கூடிய பெருமானம், அதிகூடிய பெருமானம் என்னன்னு கேட்குறாங்க. ஓகே, இந்த மாதத்தில் எந்த திகதி அதிகூடிய திகதியாக காணப்படும்? ஆம், 31ஆம் திகதி அதிகூடிய திகதியாக காணப்படும். அதற்கு மேல் நாட்களும் இல்லை. ஸோ அந்த 31ஆம் திகதியும் ஞாயிற்றுக்கிழமையாக அமையலாம். சரியா? ஓகே, இப்போ அதற்கு முன்னுக்குள்ள ஞாயிற்றுக்கிழமை எந்த திகதியாக அமையும் என்று பார்த்தா இந்த 31இலிருந்து 7 நாட்களை நம்ம கழித்து பார்க்கணும். அப்படி கழித்தால் அதற்கு முன்னுக்குள்ள ஞாயிற்றுக்கிழமை நமக்கு கிடைக்கப்பெறும்.
இப்போ கழித்தோம்னு சொன்னால் 24ஆம் திகதி கிடைக்கப்பெறும். ஓகே தானே? அதற்கு முன்னுக்குள்ள ஞாயிற்றுக்கிழமைக்கான மீண்டும் 7ஆல் கழிக்கிறோம். சரியா? 24லேருந்து 7 கழிச்சோம்னு சொன்னால் 17, 17ஆம் திகதி மீண்டும் ஞாயிற்றுக்கிழமையாக அமையும். இப்போ அதற்கு முன்னுக்குள்ள ஞாயிற்றுக்கிழமை என்னவென்று பார்க்க சொன்னால் மீண்டும் 7ஆல் கழிக்கிறோம். கழித்தோம்னு சொன்னால் 10ஆம் திகதி. திரும்ப அதற்கு முன்னுக்குள்ள ஞாயிற்றுக்கிழமையாக இருக்க போகிறது 3ஆம் திகதி. ஓகே, இதுதான் அந்த மாதத்தில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமைகளின் திகதிகளாக காணப்படும். இந்த திகதிகளின் கூட்டுத்தொகை என்ன அப்படின்னு தான் இந்த வினாக்களில் கேட்குறாங்க. சரியா? ஓகே, இப்போ இந்த திகதிகளின் கூட்டுத்தொகையை பார்ப்போம். கூட்டுத்தொகையை பார்த்தோம் என்று சொன்னால் 3, 10, 17, 24, 31 இந்த அனைத்து திகதிகளையும் கூட்டினால் நமக்கு கிடைக்கப்பெறது 85. ஆகவே அஞ்ஞாயிற்றுக்கிழமைகளின் திகதிகளினை கூட்டினால் வரக்கூடிய ஆகக்கூடிய பெருமானமாக என்ன காணப்பட போகின்றது? 85. ஓகே தானே? சரி, ஓகே, இந்த சின்ன குறிப்பையும் பாருங்கள். அதாவது 31 நாள் கொண்ட மாதம் ஒன்றில் ஏதாவது ஒரு கிழமையின்ற திகதிகளின் மொத்த கூட்டுத்தொகை, சரியா, மொத்த கூட்டுத்தொகை அதிகூடிய கூட்டுத்தொகையாக அமையக்கூடியது 85ஆக காணப்படும். ஓகே தானே? சரி, அதே மாதிரி 30 நாள் கொண்ட மாதமாக அமைந்தால் ஏதாவது ஒரு கிழமையின்ற திகதிகளின் கூட்டுத்தொகை அதிகூடிய கூட்டுத்தொகையாக 80 காணப்படும். அதே மாதிரி 29 நாட்கள் கொண்ட மாதங்களில் ஏதாவது ஒரு கிழமையின்ற திகதிகளின் அதிகூடிய கூட்டுத்தொகை 75ஆக காணப்படும். அதே மாதிரி 28 நாள் கொண்ட மாதங்களில் ஏதாவது ஒரு கிழமையின்ற திகதிகளின் அதிகூடிய கூட்டுத்தொகை 70ஆக காணப்படும். ஓகே, இந்த விடயங்களை நீங்கள் ஞாபகத்தில் வைத்திருந்தால் உங்களுக்கு மிகவும் இலகுவாக இருக்கும், வினாக்களுக்கு விடையளிக்க மிகவும் இலகுவாக இருக்கும். சரிதானே? ஓகே, அடுத்த வினாக்குள்ளே போகலாம். வினா இலக்கம் 4. ஒரு நெட்டாண்டிலுள்ள தை மாதம் ஒன்றின் 5ஆம் நாள் புதன்கிழமை எனின் அம்மாதத்திலுள்ள சனிக்கிழமைகளின் திகதிகளின் கூட்டுத்தொகை யாது? ஓகே, இப்போ இதில் நமக்கு தரவு ஒன்று கொடுத்துருக்காங்க. மாதம் ஒன்றில் 5ஆம் நாள் புதன்கிழமை. ஆனால் அவங்க கேட்குறது அந்த மாதத்தில் அமையக்கூடிய சனிக்கிழமைகளின் திகதிகளின் கூட்டுத்தொகை என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஓகே, முதலாவது தரவு வச்சுக்கிட்டு 5ஆம் நாள் நமக்கு என்னன்னு சொல்லியிருக்காங்க? புதன்னு சொல்லியிருக்காங்க. ஆகவே 4ஆம் நாள் அல்லது 4ஆம் திகதி என்னது? செவ்வாய்க்கிழமையாக காணப்படும். அதே மாதிரி 3ஆம் திகதி திங்கட்கிழமையாக காணப்படும். 2ஆம் திகதி ஞாயிற்றுக்கிழமையாக காணப்படும். ஏன்னா அதுக்கு முன்னுக்குள்ள நாட்களை பார்த்துக்கிட்டு வரோம். சரி, ஆகவே முதலாவது நாள் அல்லது முதலாம் திகதி சனிக்கிழமையாக காணப்படும். ஓகே தானே? இப்போது வினாக்குள்ள இலகுவாக போகலாம். அதாவது சனிக்கிழமையின் திகதிகளின் கூட்டுத்தொகை தான் கேட்குறாங்க. ஆகவே அந்த மாதத்தில் எந்தெந்த திகதிகள் சனிக்கிழமையாக அமைங்கிறத முதலாவது நம்ம கண்டுபிடிக்கணும். அது எப்படி என்று சொன்னால் முதலாவது நாள் சனிக்கிழமை, அதாவது முதலாம் திகதி சனிக்கிழமை என்று சொன்னால் அதற்கு அடுத்த சனிக்கிழமை எப்போ வரப்போகிறது? எப்போ வரும்? இந்த சனிக்கிழமையிலேருந்து 7 நாளுக்கு பிறகு. ஆகவே 7 நாட்களை கூட்டுறோம். 7 நாட்களை கூட்டணும்னு சொன்னால் 8ஆம் திகதி அடுத்த சனிக்கிழமையாக காணப்படும். ஆகவே இந்த 8ஆம் திகதியில்னா அடுத்த சனிக்கிழமை எப்போ வரும்? திரும்ப 7 நாளுக்கு பிறகு. ஆகவே 7 கூட்டுறோம். 7 கூட்டணும்னு சொன்னால் 15ஆம் திகதி. திரும்ப அடுத்த சனிக்கிழமை பார்க்குறதுக்கு திரும்ப 7ஆல் கூட்டுறோம். கூட்டினோம்னா 22ஆம் திகதி. அடுத்த சனிக்கிழமை பார்க்குறதுக்கு மீண்டும் 7ஆல் கூட்டுறோம். கூட்டணும்னு சொன்னால் 29. ஓகே, 29ஆம் திகதி. இதற்கு மேலே கூட்ட இயலாது, மாதம் முடிஞ்சிடும். சரிதானே? ஆகவே இந்த மாதத்தில், இந்த தை மாதத்தில் சனிக்கிழமைகள் அமையக்கூடிய திகதிகளாக 1, 8, 15, 22, 29 போன்ற திகதிகள் காணப்படுகின்றன. இந்த திகதிகளின் கூட்டுத்தொகை தான் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. சரியா? ஆகவே இந்த திகதிகளை நம்ம இப்போ கூட்டலாம். கூட்டணும் மட்டும் சொன்னால் என்ன விடையா இங்கே அமைய போகுது? 75. ஆகவே அந்த மாதத்தில், தை மாதத்தில் சனிக்கிழமைகளின் திகதிகளின் கூட்டுத்தொகையாக காணப்படுவது மொத்தம் எத்தனை? 75. ஓகே தானே? சரி, இப்போ அடுத்த வினாக்குள்ளே போகலாம். வினா இலக்கம் 5, 2013ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் நடுவில் வரும் தினம் இது. அதாவது ஜனவரி மாதம் என்பது 31 நாட்களை கொண்ட ஒரு மாதம். அந்த மாதத்தில் நடுவில் வரும் தினம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஆகவே நடுவில் வரும் அப்படின்ட்டு கேட்டாலே நம்ம என்ன செய்யணும்? 2ஆல் வகுக்கணும். ஆகவே 31 நம்ம 2ஆல் வகுக்க போகிறோம். வகுத்தோம் என்று சொன்னால் 3இல் 2 ஒரு முறை, 1 2 2, மிகுதி 1, மேலே உள்ள ஒன்றை கீழே இருக்கணும் எடுத்தோம் என்று சொன்னால் 11, 11இல் 2 5 முறை, 2 10, மிகுதி 1. சரியா? ஆகவே இந்த மிகுதியாக வார இந்த ஒன்று தான் நடுவில் வார திகதியாக காணப்படும். சரியா? அதை எப்படி காண்றதுன்னு சொன்னால், இப்போ நமக்கு வகுத்து பெறப்பட்ட இந்த 15ஓட இந்த ஒன்றை கூட்டணும் என்று சொன்னால் நடுவில் வரும் தினம் நமக்கு கிடைக்கப்பெறும். ஆகவே இந்த 15உம் இந்த மிகுதியாக வந்த இந்த ஒன்றையும் கூட்டினோம் என்று சொன்னால் 16. 16ஆம் திகதி தான் நடுவில், ஜனவரி மாதம் நடுவில் வரும் தினமாக காணப்படும், திகதியாக காணப்படும். ஓகே தானே? சரி, இப்போ அடுத்த வினாக்குள்ளே போகலாம். வினா இலக்கம் 6, 2015ஆம் ஆண்டின் நடுவில் வரும் திகதி எது? அதாவது 2015 என்பது ஒரு சாதாரண வருடம். அந்த சாதாரண வருடத்தில் 365 நாட்கள் காணப்படும். சரியா? அதண்ட நடுவில் வரும் திகதியாக நம்ம காணும்போது என்ன செய்யணும்? 2ஆல் வகுக்கணும். ஆகவே 365 நாட்களை 2ஆல் வகுக்கின்றோம். வகுத்தால் 3இல் 2 ஒரு முறை, 1 2 2, மிகுதி 1, 6 கீழே எடுத்தோம்னு சொன்னால் 16, 16இல் 2 8 முறை, 8 தர 2 16, மிகுதி 0. இந்த 5 கீழே எடுத்தோம்னு சொன்னால் 5, 5இல் 2 எத்தனை முறை? 2, 2 தர 2 4, மிகுதி ஒன்றாக காணப்படும். ஆகவே நடுவில் வரும் தினம் அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு நம்ம முதல்ல பார்த்த மாதிரி என்ன செஞ்சோம்? இந்த மேலே வகுத்து பெறப்பட்ட இந்த 182ஓட இந்த ஒன்றை கூட்டினோம். அதே மாதிரி தான் இங்கேயும் செய்கிறோம். சரியா? ஆகவே 182ஓட இந்த மிகுதியாக வந்த இந்த ஒன்றை கூட்டினோம்னு சொன்னால் 183ஆம் நாள் அதுதான் நடுவில் வரும் திகதியாக காணப்படும். சரிதானே? இப்போ நாளை கண்டுட்டோம், அது என்ன திகதி அப்படிங்கிறத இப்போ காணப்போகிறோம். சரி, இப்போ நடுவில் வரும் அப்படிங்கிறனால ஒரு குறிப்பிட்டது ஒரு 6 மாதங்களை சரி நம்ம கூட்டி பார்க்கணும். அப்போ தான் நடுவில் வரும் திகதியை நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். சரியா? எப்படின்ட்டு பார்ப்போம். இப்போது ஜனவரி வந்து 31ஆம் திகதி, அடுத்து பிப்ரவரி 28, மார்ச் 31, ஏப்ரல் 30 முடியும். அதே மாதிரி மே 31 முடியும். சரியா? அதே மாதிரி ஜூன் 30 முடியும். ஒரு குறிப்பிட்ட ஒரு 6 மாதங்களை போட்டுக்கிட்டோம். இப்போ இதண்டா கூட்டுத்தொகையை பார்ப்போம். கூட்டுத்தொகையை பார்த்தா மொத்தம் எத்தனை வருதுண்டா 181 நாட்கள். சரிதானே? அதாவது ஜூன் 30 வரைக்கும் 181 நாட்கள். சரிதானே? ஜூன் 30ஆம் தேதி 181வது நாளாக காணப்படும். சரி, இப்போ நமக்கு வேண்டும் என்னது 183ஆம் நாள் தான் என்ன திகதிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஆகவே என்ன செய்யணுமெண்டா, ஆகவே 181ஆம் நாள் ஜூன் 30 என்று சொன்னால் 182ஆம் நாள் அடுத்த மாதமான ஜூலை 1ஆக காணப்படும். விளங்குத்தானே? அதே மாதிரி 183ஆம் நாள் என்னவா இருக்கும்? ஜூலை 2ஆம் திகதியாக காணப்படும். விளங்கிடுச்சு தானே? அதாவது ஜூன் 30ங்கிறது வந்து 181ஆம் நாளாக காணப்படும். அடுத்து 182ஆம் நாள் ஜூன் மாதம் இதோட முடிஞ்சு அதற்கு பிறகு வர்றது ஜூலை 1, அதுக்கு அடுத்த நாள் 183ஆம் நாள் ஜூலை 2ஆம் திகதி. விளங்கிடுச்சு தானே? ஓகே, இப்போ நடுவில் வரும் நாளோட திகதியை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம், ஜூலை 2. ஓகே, சாதாரண வருடங்களில் மட்டும்தான் நடுவில் வரும் திகதி என்ன அப்படின்ட்டு கேட்பாங்க. ஆகவே இந்த 183 நடுவில் வர நாளாக காணப்படும். அதே மாதிரி நடுவில் வரும் திகதியாக ஜூலை 2 காணப்படும். இது எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் மாறாது, எல்லா சாதாரண வருடங்களுக்கும் பொருத்தமானதாகவே காணப்படும். அதே போல் இந்த சாதாரண வருடம் ஒன்றில் ஜனவரி மாதம் 1ஆம் திகதி வருகின்ற கிழமையே இந்த 183ஆம் நாள் அல்லது நடுவில் வரும் திகதியின் கிழமையாகவும் காணப்படும். உதாரணமாக இந்த 2015ஆம் ஆண்டுட்டு ஜனவரி 1ஆம் திகதி வந்து செவ்வாய்க்கிழமை அப்படின்னு சொன்னோம்டா, இந்த நடுவில் வார 183ஆம் நாள் அதாவது ஜூலை 2ஆம் திகதியும் செவ்வாய்க்கிழமையாகவே காணப்படும். இதை நீங்கள் கொஞ்சம் ஞாபகத்தில் வச்சுருந்தால் உங்களுக்கு மிகவும் இலகுவாக இருக்கும். ஓகே, அடுத்த வினாக்குள்ளே போகலாம். வினா இலக்கம் 7. 2015ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் திகதி திங்களெனின் 180ஆம் நாள் என்ன கிழமை அப்படின்ட்டு கேட்குறாங்க. அதாவது 1ஆம் திகதி திங்கள் அப்படின்ட்டு சொல்லிட்டு 180ஆம் நாள் என்ன கிழமை அப்படின்ட்டு கேட்குறாங்க. ஆகவே இப்போ 180 தானே அவங்க கேட்குறாங்க. ஆகவே 180 நம்ம 7ஆல் வகுக்க போகிறோம். 7ஆல் ஏண்டா 7 என்பது 7 கிழமைகளால் நம்ம வகுக்க போகிறோம். வகுத்தோம்னு சொன்னால் 18ல் 7 2 முறை, ஈரேழு 14, மிகுதி 4, பூஜ்ஜியத்தை கீழே எடுத்தோம்னு சொன்னால் 40, 40ல் 7 5 முறை, 7 5 35, மிகுதி 5. சரிதானே? ஓகே, இப்போ மிகுதியாக 5 நாட்கள் இங்கே கிடைக்கப்பட்டிருக்கு. இப்போ இதை நான் என்ன செஞ்சுக்கிறேன்னா இலகுவாக இருக்கிறதுக்காக தனித்தனியாக போட்டுக்கிறேன். 5 நாளையும் தனித்தனியாக பிரித்து போட்டுக்கிறேன். அதாவது இப்படி 1 2 3 4 5. இந்த 5ல் இந்த கடைசியாக வர இந்த 5வது நாள் தான் 180வது நாளாக இருக்க போகின்றது. இது என்ன கிழமை அப்படிங்கிறத நம்ம இப்போ கண்டுபிடிக்க போகிறோம். ஓகே, இப்போ இந்த முதலாவது நாள் இந்த மிகுதியாக வந்ததில் இங்கே முதலாவது நாள் என்ன கிழமையாக அமையும்? அதாவது இந்த ஜனவரி 1ஆம் திகதியாக அமைகிற இந்த திங்களாக தான் அமையும். இது ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். சரிதானே? ஆகவே இந்த முதலாவது மிகுதியான இந்த ஒன்று திங்களாக காணப்படும். அடுத்த நாள் செவ்வாயாக காணப்படும். அதற்கு அடுத்த நாள் புதனாக காணப்படும். அதற்கு அடுத்த நாள் வியாழனாக காணப்படும். இறுதியாக இந்த ஒன்று, அதாவது 180வது நாள் என்ன கிழமையாக காணப்படும்? வெள்ளிக்கிழமையாக காணப்படும். ஆகவே 180ஆம் நாள் என்ன கிழமை? வெள்ளிக்கிழமை. ஓகே, நாட்காட்டி தொடர்பான இந்த பதிவானது உங்களுக்கு மிகவும் உபயோகமாக இருந்தால் வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. அதே அளவுக்கு உங்களது கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. ஆசிரியம் பேஜுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. ஓகே, வீடியோ பார்த்த உங்கள் அனைவருக்கும் மிகவும் நன்றி.